கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பொதுவாக முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்பது அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை முஸ்லிம்கள்ட்ட சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமான்னு சொல்லி அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், இரஹமுக்கும் அல்லாஹ் இப்படின்னு நிறைய வார்த்தைகளை முஸ்லிம்கள் பயன்படுத்துவாங்க. அந்த வரிசையில் இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தைங்கிறது இன்ஷா அல்லாஹ். அடிக்கடி இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த இன்ஷா அல்லாஹ்னா என்ன அர்த்தம்? இன்ஷா அல்லாஹ்னா என்ன அர்த்தம்? இன்ஷா அல்லாஹ் சொன்னதுனால வரலாற்றில் என்னென்ன நடந்துச்சு, இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்ததினால் என்னென்ன நடக்க இருந்தது, நடக்காமல் இருந்தது என்பதை இந்த ஜும்மாவின் மூலமாக ஒரு சில செய்திகளை பார்ப்போம். பொதுவாக இன்ஷா அல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அல்லாஹ் நாடினால் என்பது அர்த்தம். இன்ஷா அல்லாஹ்னா நாம் இப்போ ஊருக்கு போகிறோம், கடைக்கு போகிறோம், எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? முஸ்லீம்கள்லாம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு வரேன், கடைக்கு போயிட்டு வரேன் அப்படி சொல்லாமல் இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்கு போயிட்டு வரேன், இன்ஷா அல்லாஹ் ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாவை அதிகமாக பயன்படுத்துவாங்க. கண்டிப்பாக பயன்படுத்தணும். வருங்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய எல்லா வார்த்தைக்கும் இன்ஷா அல்லாஹ் நாம் பயன்படுத்தணும். ஏன்னா அந்த வார்த்தைங்கிறது பரக்கத்து நிறைந்த வார்த்தை. எத்தனையோ வரலாறுகள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் சொல்லாத காரணத்தினால் என்னென்ன நடக்க இருந்தது, நடக்காமல் இருந்தது, இன்ஷா அல்லாஹ் சொன்னதுனால என்னென்ன நடந்துச்சுங்கிறத இந்த ஜும்மாவின் மூலம் பார்ப்போம். அருமையானவர்களே, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சஹாபாக்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், மக்கத்து காஃபிர்களாக இருக்கட்டும், ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அதிகமான கேள்விகளை கேட்பாங்க. அதிகமான கேள்விகளை அதிகமாக கேட்பாங்க. அந்த கேள்விக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லும் பொழுது ஒரு சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், ஒரு சிலர் அந்த கேள்விக்கு பதில் சொன்ன பிறகும் மறுத்து விடுவார்கள், ரசூலுல்லாஹை மறுத்துடுவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் அப்துல்லா பின் சலாம் அப்படிங்கிற ஒரு சஹாபி, அவர் யூத அறிஞராக இருந்தார், முந்தைய வேதத்தை கரத்தி குடித்தவராக இருந்தார். அவர் ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூலா வந்துட்டாங்கன்னு செய்தி கேட்ட உடனே அப்துல்லா பின் சலாம் ரசூல்லாட்ட வர்றாங்க. வந்துட்டு ஒரு சில கேள்விகளை கேட்குறாங்க. 3 கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வின்னா, நான் உங்கள்கிட்ட யார சொல்லலாம் முகமதே, நான் உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்பேன், அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா நீங்கள் தான் உண்மையான நபி. நான் கேட்குற கேள்விக்கு அல்லாஹ்வுடைய தூதரை தவிர, அல்லாஹ்வுடைய நபியை தவிர வேறு யாராலும் பதில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேள்வி. 3 கேள்வி கேட்குறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி 3 கேள்வி கேட்கணும். அதை முதல் கேள்வி என்ன அப்படின்னா, அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளுக்கு சொர்க்கத்தில் கொடுக்கக்கூடிய முதல் உணவு எது? சொர்க்கவாதிகளுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் உணவு எது அப்படின்னு முதல் கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது கேள்வி, கியாமத்தினுடைய நெருக்கத்தில் ஒரு பெரிய அடையாளம் ஏற்படும், அது என்ன அடையாளம்? முதல் கேள்வி, சொர்க்கவாதிகளுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் உணவு எது? ரெண்டாவது கேள்வி, கியாமத்தினுடைய நெருக்கத்தில் ஒரு பெரும் அடையாளம் ஏற்படும், அந்த அடையாளம் என்னது? மூணாவது கேள்வி அந்த அப்துல்லா பின் சலாம் கேட்பாங்க, ஒரு குழந்தை பிறக்கு, ஒரு குழந்தை பிறக்குண்டா ஒன்று அத்தாவே மாதிரி இருக்கு அல்லது தாய் மாதிரியே இருக்கு, அம்மாவே மாதிரி இருக்கு, இதுக்கு என்ன காரணம்? அது ஒரு குழந்தை பிறக்குண்டா அத்தா ஜாடையில் இருக்கு அல்லது அம்மா ஜாடையில் இருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மூணு கேள்விக்கும் பதில் சொன்னாங்க. முதல் கேள்வி, சொர்க்கத்தில் சொர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் உணவு வந்து பெரிய மீனிலிருந்து அதுக்கு அதில் இருக்கக்கூடிய ஈரல் துண்டு அல்லாஹ் கொடுப்பான். சொர்க்கவாதிகளுக்கு சொர்க்கத்தில் முதல் உணவு மீனினுடைய ஈரல் துண்டு, பெரிய மீன், அதில் இருக்கக்கூடிய ஈரல் துண்டை அல்லாஹ் சொர்க்கவாதிகளுக்கு முதலாவதாக உணவு கொடுப்பான். சொன்ன பிறகு சதக்கத்தை நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு அப்துல்லா பின் சலாம் சொல்லுவாங்க. ரெண்டாவது, ஒரு கியாமத்தினுடைய நெருக்கத்தில் பெரிய அடையாளம் ஏற்படும், அது என்னன்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கிழக்கு திசையிலிருந்து ஒரு நெருப்பு குண்டம் ஏற்படும். கிழக்கு திசையிலிருந்து பெரிய நெருப்பு குண்டம் ஏற்படும். அந்த நெருப்பு குண்டம் எல்லா மக்களையும் துரத்தி கொண்டே வரும். பெரிய நெருப்பு குண்டம் வந்து எல்லா மக்களையும் மேற்கு திசையை நோக்கி விரட்டி கொண்டே வரும். இது கியாமத்துடைய அடையாளங்கள பெரிய அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணாவதாக, ஒரு குழந்தை பிறகு அத்தாவே மாதிரி இருக்கு அல்லது அம்மாவே மாதிரி இருக்கு, என்ன காரணம்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது, கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது அதனுடைய இந்திர தொழி, அதனுடைய இந்திர தொழி, யாருடைய இந்திர தொழி கர்ப்பப்பையில முதல்ல போய் சேருது. கர்ப்பப்பையில இப்போ தாயினுடைய இந்திர தொழி கர்ப்பப்பையில முதல்ல போய் சேர்ந்துட்டுனா தாய் மாதிரியே இருக்கும். தந்தையினுடைய இந்திர தொழி கர்ப்பப்பையில முதல்ல போய் சேர்ந்துட்டுனா தந்தையே மாறி இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது சதகத்தை நீங்க உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலே அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கரத்தை பிடிச்சு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொல்லி அந்த இடத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக வரலாறுல பார்க்க. இந்த வரலாறு எதுக்கு சொல்ல வரான்னா, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நிறைய கேள்விகள் கேட்பாங்க. கேள்வி கேட்டால் ரசூலுல்லாஹ் பதில் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்டால் ரசூலுல்லாஹ் எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படின்னா அல்லாஹ்ல உடனே வஹியை அறிவிச்சு கொடுப்பான். இந்த கேள்விக்கு இதான் பதில், இந்த கேள்விக்கு இதான் பதில்னு சொல்லி அல்லாஹ்ல வஹியாக அறிவித்து கொடுப்பான். அறிவித்து கொடுத்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மக்களுக்கு எத்தி வைப்பார்கள் என்பதாக ஹதீஸில் நம்ம கண்பிரிக்கிறவர்களே. இதே போன்று ஒரு நாள் யூதர்கள் இதே போன்று யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, மூணு கேள்வி கேட்குறாங்க. அதே மாதிரி மூணு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கேள்வி நீங்கள் கேளுங்க, இந்த கேள்விக்கு பதில் சொன்னால் அவர் தான் உண்மையான நபி, பதில் சொல்லலைன்னா அவர் பொய்யர், நபி இல்லை அப்படின்னு சொல்லி யூதர்கள் வந்து மூணு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வின்னா, ஒன்று ரூஹுண்டா என்ன, உயிர் பிரிய அந்த ரூஹை பற்றி சொல்லுங்க.
ரெண்டாவது காஃப் வாசியில பத்தி சொல்லுங்க. காஃப் சூரா நம்மளாம் ஓதுவோம். காஃப் சூரா காஃப் வாசியில பத்தி சொல்லுங்க. மூணாவது துல்கர்னைன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிற ஒரு அரசர், அவரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மூணு கேள்விக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் நாளைக்கு சொல்றேன் அப்படின்ட்டாங்க. நாளைக்கு சொல்றேன் அப்படின்ட்டாங்க. மறுநாள் யூதர்கள்லாம் வராங்க ரசூலுல்லாஹ்ட்ட. மறுநாள் யூதர்கள்லாம் வந்து அந்த கேள்விக்கு பதில் என்ன, நான் கேட்ட கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு சொல்றேன், நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி ஏறல அந்த சமயத்துல, வரல. இப்படி நாளைக்கு சொல்றேன், நாளைக்கு சொல்றேன், நாளைக்கு சொல்றேன், கடைசியில 15 நாள் கடந்து போச்சு. எல்லாரும் எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு உண்மையான நபி கிடையாது, ஒரு பொய்யரு, அவர் அல்லாஹ்ட்ட வந்த நபி, அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஒரு உண்மையான நபி கிடையாது, பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் பரப்ப ஆரம்பிச்சு, யூதர்கள் காபிர்கள் மக்கள் குறைஷிகள்லாம் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் உண்மையான நபி கிடையாதுன்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கவலை அதிகமாயிட்டு, ரசூலுல்லாஹ்வுக்கு கவலை அதிகமாயிட்டு. காரணம், 15 நாள் ஆச்சு, அல்லாஹ்ட்ட இருந்து எந்த ஒரு வஹியும் வரலை. வஹி வரலன்னு உடனே கவலை அதிகமாயிட்டு 15 நாள் கழிச்சு அல்லாஹ்ல ஒரு வசனத்தை இறக்குனா. என்ன வசனம்? வலா தகூலன்ன லிஷையின் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா. நபியே, நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் சரி, எந்த காரியத்தை சொன்னாலும் சரி, வலா தகூலன் லிஷையின் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா, நான் நாளைக்கு சொல்றேன், நான் நாளைக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இல்லா ஐ யஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா நான் நாளைக்கு சொல்றேன், அல்லாஹ் நாடினா நாளைக்கு செய்கிறேன் என்பதாக இங்க சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த இன்ஷா அல்லாஹ்வை பயன்படுத்த வேண்டும். எந்த காரியத்தை நம்ம செஞ்சாலும் சொன்னாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு செய்கிறேன் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான் என்பதாக. அப்ப அன்பிற்கினிலே அல்லாஹ்வை மறக்காத நபி, எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் அல்லாஹ்வை மறக்காத நபிக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான் என்றால் நாம் எந்த சூழ்நிலையும் அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கறதே கிடையாது. எப்பமாச்சும் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்தாலோ கவலை வந்தாலும் தான் ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்துட்டு தாங்க முடியாத கஷ்டம், தாங்க முடியாத கவலை வந்துட்டு அப்போ அல்லாட்ட கையேந்தி, அல்லாஹ் உன்னை விட்டு எனக்கு ஆள் கிடையாது, ஏல்லாம் என் கஷ்டத்தை போக்கிறேன், ஏல்லாம் என்னை சிரமத்தை போக்கிறேன்னு சொல்லி கஷ்டம் வந்தால் ஒரு சிலர்கள் நினைச்சு பார்ப்பாங்க. ஆனால் அல்லாஹ் எப்போதுமே நினைச்சு பார்க்கணும். அந்த நபிக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்க இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்லாமல் பேசாதீங்க என்பதாக கற்றுக் கொடுத்தான் என்பதாக நம்மளை பார்க்க இப்படி அன்பிற்கினிலே. இதே போன்று இன்ஷா அல்லாஹ் சொல்லாத காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ் சொல்லாத காரணத்தினால் 15 நாட்கள் வஹி தள்ளி போனது என்பதாக ஹதீஸ் எல்லாம் குர்ஆன்ல பார்க்கிறார். அதே போன்று இன்னொரு வரலாறு, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய வரலாறு நீண்ட வரலாறு. அது எப்படிப்பட்ட வரலாறு என்றால் சூரத்துல் கலமில் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிப்பான். ஒரு சாலிகான மனிதர், சாலிகான இறை நேசர், சாலிகான நல்ல மனிதர். அவருக்கு அல்லாஹ் தஆலா செல்வ செழிப்பையும் கொடுத்தான், தோட்டத்தை கொடுத்திருந்தான், செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுத்திருந்தான், அதே அழகான தோட்டத்தை கொடுத்திருந்தான். ஆனால் அவர் என்ன செய்வார், அந்த நல்ல சாலிகான மனிதர் என்ன செய்வார்னா, அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பழங்களையும் அந்த விவசாய பொருட்களையும் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுப்பார், தாராளமாக தர்மம் செய்வார். அப்படிப்பட்ட சாலிகான மனிதர். அவருக்கு எத்தனை குழந்தைகள்னா 5 ஆண் மக்கள். அவருக்கு 5 ஆண் மக்கள். அந்த ஆனால் 5 ஆண் மக்கள்ல ஒருத்தர் தவிர மற்ற 4 பேருக்கும் தந்தை செய்கிற அந்த தானத்தை பிடிக்கவே செய்யுது. என்ன பாரு அத்தா இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தாருன்னா அவனுக்கு ஒன்றும் இருக்காத. தந்தை தகப்பனாரு இப்படி இருக்கிறதையெல்லாம் பழங்களை கொடுக்குறாரு, நெல்லை கொடுக்குறாரு, தோட்டத்தில் விளையிறதெல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுத்தாருன்னா நமக்கு ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்லி அந்த 4 பேருக்கு பொறாம, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒருத்தர், அவர் கூட இருக்கக்கூடிய அந்த மனிதர் வந்து சாலியா நல்லவர். அவருடைய பையன் 5 பேர்ல ஒருத்தர் நல்லவர். நம்ம தகப்பனார் எது செஞ்சாலும் நல்லதாக இருக்கும், தகப்பனார் எது செஞ்சாலும் அதில் ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்கும், அதில் குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லி அவர்களை மட்டம் தட்டுவார். கடைசியில் அந்த பெரியவருக்கு மரணம் வருது. அந்த சாலியான மனிதருக்கு மரணம் வருது. மௌத்தான பிறகு 5 பேர் முடிவு செய்கிறாங்க, 4 பேர் முடிவு செய்கிறாங்க. அந்த இவரையும் கூடி சேர்த்தாங்க. எப்படி முடிவு செய்கிறாங்கன்னா, இனிமேல் நம்ம தகப்பன் செஞ்ச அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. தகப்பன் என்ன செஞ்சாரு? ஏழை எளிய மக்களுக்கு அவர் தோட்டத்தில் விளையக்கூடிய பழங்களாக இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாரு. இனிமேல் தகப்பனார் செஞ்ச அந்த செய்தியை, தகப்பனை எது செஞ்சாரோ அதை நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு செய்கிறாங்க. முடிவு செஞ்சால் அந்த நல்ல மனிதர் சொல்றாரு, நம்ம தகப்பனை எந்த வழியில போனாரோ, நம்முடைய அத்தா எந்த வழியில போனாரோ அதே வழியில் நாமும் போவோம், நம்மளும் ஏழை மக்களை கொடுப்போம், அல்லாஹ் நமக்கு சிறந்த வாழ்வை தருவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க என்ன செய்றாங்க, உங்க எங்கள் கூட சேர்ந்தா சேர்ந்துக்கோ, இல்லாட்டி உங்களை கொலை செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னபோது இவரும் இந்த 4 பேர் கூட சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு அவருடைய அத்தாத்தோடைய தோட்டத்துக்கு போகிறாங்க. தோட்டத்துக்கு அப்புறம் அல்லாஹ் இந்த வசனத்தில் தொடர்ந்து சொல்கிறான், அந்த 5 பேரும் தோட்டத்துக்கு போகிறாங்க. போய் பார்த்தா அந்த தோட்டத்தில் எல்லா பழங்களும் செழிப்பான முறையில் அறுவடைக்கு தயாராக இருக்கு. தோட்டத்தில் அறுவடைக்கு தயாராக எல்லாம் செழிப்போடு அறுவடைக்கு தயாராக இருக்குது. பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷம். இது யாரும் யாருக்குமே கொடுத்துருக்கூடாது, நாம மட்டும் அனுபவிக்கணும், நாம மட்டும்தான் விற்கணும், நாம மட்டும் வேற யாருக்குமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு செஞ்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு நாளைக்கு அறுவடைக்கு தயாராயிடும், நாளைக்கு எல்லா பழங்களையும் அறுவடை செஞ்சிருவோம், ஆனால் யாருமே பார்த்துடக்கூடாது, எந்த ஏழை எளிய மக்களுக்கும் தெரியாத மாதிரி நம்ம அறுவடை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்கிறாங்க. நாளைக்கு போய் அறுவடை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கூட்டத்தில் அந்த நல்லது வலா எக்ஸ்பிரஸ், இன்ஷா அல்லாஹ் சொல்லுப்பா, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு போய் அறுவடை செய்வோம் அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் சொல்லு அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துறாரு. ஆனால் சொல்ல மாட்டேங்காங்க, அந்த 4 பேரும் சொல்ல மாட்டேங்காங்க. ஆனால் தூக்கத்தில் இங்கே எல்லாரும் வீட்டில் உட்காந்து 4 5 பேரும் என்ன பேசுகிறாங்க, யாருக்கும் அந்த பழத்தை கொடுத்துடக்கூடாது, யாருக்குமே நம்ம தகப்பனார் செஞ்ச அந்த தான தர்மத்தை நாம நம்ம செய்யவே கூடாதுன்னு சொல்லி 5 பேரும் முடிவு செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலாவுடைய உத்தரவு என்ன ஆச்சுன்னா, ஃபத்தாஃபரையா துவாயிஃபத்தும் ரப்பிக்கும் நாயிமூன். அல்லாஹ் தஆலாவுடைய உத்தரவு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த தோட்டத்தில் ஒரு மலக்கு அல்லாஹ் என்னை ஏற்படுத்தினான். ஒரு மலக்கு அந்த தோட்டத்துக்குள்ள வந்து ஒரே ஒரு சுற்று சுற்றுனா எல்லாம் அழிஞ்சு போச்சு, சாம்பலாம் கரிஞ்சு போச்சு. அல்லாஹ் வந்து எல்லாரும் முடிச்சாங்க, நாளைக்கு போய் எல்லாத்தையும் அறுத்துருவோம், யாருக்குமே கொடுக்க வேணாம், நாம மட்டும் வச்சுக்கிறோம்னு சொல்லி வீட்டில் முடிவு செய்கிறாங்க. யாரும் கேட்டக்கூடாது, யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லி முடிவு செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அந்த இடத்துல ஒரு மலைக்கு ஏற்படுத்தி அந்த இடத்தை சாம்பலாக கருக்கி விட்டான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இந்த 5 பேரும் என்ன செய்கிறாங்க, முடிவு செஞ்சுட்டு மறுநாள் காலையில் போகிறாங்க. விடியறதுக்கு முன்னாடி அந்த 5 பேரும் பதுங்கி பதுங்கி போகிறாங்க. எப்படி யாரும் பார்த்துடக்கூடாது, யாரும் நம்ம பின்னாடி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பதுங்கி பதுங்கி அப்படியே தோட்டத்துக்கு போகிறாங்க. போனால் அவங்களுக்கு உள்ள பேசுகிறாங்க, நம்ம வழி தவறி வந்துட்டோம், நம்ம வழி தவறி வந்துட்டு இது நம்ம உள்ள தோட்டம் கிடையாது, இது எல்லாம் சாம்பலாக கிடக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த நல்லடியார் சொன்னார், அந்த கூட்டத்திற்க நல்லடியார் சொன்னார், நான் முதல்ல சொன்னேன், நம்முடைய தகப்பனார் எந்த வழியில் போனாரோ தான தர்மம் செஞ்சார், நல்லது செஞ்சார், அதே மாதிரி அல்லாஹ் கொடுத்ததில் நாமளும் செய்வோம், அல்லாஹ் நமக்குன்னு கொடுத்த தான தர்மத்திலேருந்து நம்ம தோட்டத்திலேருந்து நாமளும் கொடுப்போம்னு சொல்லி நான் அப்பவுமே சொன்னேன், இங்கே தான் கேட்கலன்னு சொன்னோடனே அவர்களுக்கு மத்தியில் திட்டிக் கொண்டார்கள். அல்லா தஆலா நீ தான் ஓமலது தப்பு ஏமலது தப்புன்னு சொல்லி ஒவ்வொருத்தர் திட்டிக் கொண்டார்கள் என்பதாக அல்லா தஆலா குர்ஆன் சொல்லி கடைசி அந்த 5 மனிதர்களும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு, அல்லாஹ் நாங்களே எங்களுக்கு தீங்கு செய்து கொண்டோம், அநியாயம் செய்து கொண்டோம் என்பதாக அந்த மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறீர்களே. பொதுவாக நம்முடைய தகப்பனாக இருக்கட்டும், தாயனாக இருக்கட்டும், நம்முடைய முன்னோர்களாக இருக்கட்டும், ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படின்னா நம்ம அதுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடாது. இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் இப்படிலாம் செஞ்சு வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எந்த சூழ்நிலையும் தடுக்கக்கூடாது. அந்த காரியம் நல்ல காரியம் இருக்குண்டா அதை நம்ம முன்னின்று அவங்க மௌத்தாக பிறகும் நம்ம அந்த காரியத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய வியாபாரத்தில் நம்முடைய தொழிலில் பறக்க செய்வான் என்பதா ஹதீஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்முடைய தகப்பனாராக இருக்கட்டும், நம்முடைய தாயார் இருக்கட்டும், ஒரு நல்ல காரியத்தை தொடர்ந்து செய்யும் பொழுது அதே மாதிரி நாமும் செய்யணும். இப்போ நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, பெற்றவங்க பள்ளிவாசலுக்கு கொடுப்பாங்க, மதரசாக்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு பிடிக்க செய்து ஏன் வேஸ்ட்டாக கொடுக்குறாரு, இதுக்கு ஏன் பள்ளிவாசலுக்கு எது கொடுக்கணும், மதரசாவுக்கு எது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில பிள்ளைகள் பேசுவாங்க. ஆனால் மௌத்தான பிறகு சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க. போய் நின்று பள்ளிவாசலுக்கு ஏதாச்சும் கொடுப்பா, மதரசாக்கு ஏதாச்சும் கொடுப்பான்டா பிள்ளைகள் சொல்கிற வார்த்தை நான் எனக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் தாய் தகப்பன் செஞ்சு அந்த நல்ல காரியத்தை தொடர்ந்து செஞ்சு வரணும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லிக்காங்க. அன்பிற்கினியவர்களே, இப்படி இந்த ரெண்டு இடத்துல இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்ததினால் அவருக்கு வஹி 15 நாள் இறங்கலை. இந்த இடத்துல அவர்கள் சின்னசால சொல்லாத மறந்ததினால் அவர் செய்யக்கூடிய அந்த தான தர்மத்தை தொடர்ந்து செய்யாத காரணத்தினால் அவருடைய தோட்டம் அழிந்து போனது என்பதாக ஹதீஸில் பார்க்க. அதே போன்று எத்தனையோ வரலாறு உண்டு. இன்ஷா அல்லாஹ் சொன்னதினால் என்னென்ன நடந்துச்சு, இன்ஷா அல்லாஹ் சொன்னதுனால என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரையாச்சும் நல்ல விசாரிக்க போகிறாங்க, நோயாளியாக இருக்கிறாங்க பக்கத்து வீட்லேயோ அல்லது சஹாபாக்களோ யாராச்சும் நோயாளி இருக்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து என்னன்னா போய் நலம் விசாரிப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லீம் முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமைகளில் முக்கியமான என்னன்னா, ஒரு முஸ்லீம் நோயுற்று கிடந்தால் அவர்களை போய் சந்திக்கிறது, நலம் விசாரிக்கிறது ஒரு முஸ்லீமுடைய கடமை. அவர் தெரிஞ்சவர் தெரியாத அப்படிலாம் இல்லாமல் முஸ்லீம் ஒரு முஸ்லீமாக இருக்காரு, நோயில் கிடக்கிறார் அப்படின்னா அவர்களை போய் நலம் விசாரிக்கணும். எப்படி நலம் விசாரிக்கணும்னா, ரசூலுல்லாஹ் எப்படி நலம் விசாரிப்பாங்க அப்படின்னா, போவாங்க, போயிட்டு தலையில கையை வச்சுட்டு லா பாச தொஹூருன் இன்ஷா அல்லாஹ், கவலைப்படாதீங்க. அவங்க ரசூலுல்லாஹ் சொல்ற ஆறுதலான வார்த்தை, நோயாளிகளை சந்திச்சாங்கன்னா லா பாச தொஹூருன் இன்ஷா அல்லாஹ், நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுடைய நோயை ஷிஃபாவாக்கிடுவான், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுடைய நோயை ஷிஃபாவாக்கிடுவான்னு சொல்லி ஒரு ஆறுதலான வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கன்னு ஹதீஸ்ல பக்காக. நாமளும் நம்ம பக்கத்து வீட்லையோ அல்லது தெரிஞ்சவங்களோ முஸ்லீமோ யாராச்சும் நோயில சிரமப்படுறாங்க நோயில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள போய் சந்திக்கணும், ஆறுதலான வார்த்தையை சொல்லணும். லா பாசு தொஹூரு இன்ஷா அல்லாஹ், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுடைய நோயை ஷிஃபாவாக்கிடுவான் அப்படின்னு சொல்லி ஆறுதலான வார்த்தை சொல்லணும். ஆனால் இப்போ எப்படி மாறி போச்சு அப்படின்னா, யாராச்சும் ஒரு நோயாளி இருக்கிறாங்கன்னா பயத்தை ஏற்படுத்தி, எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க, இந்த டாக்டர்கிட்ட, இந்த டாக்டரா ரொம்ப மோசமானவர், போனாலே உயிரை பிடுங்கிடுவார், உயிரை பிடுங்கிடுவார், அவர்கிட்ட போய் பொழைச்சவங்க யாருமே கிடையாது சொல்லி பயத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஓரமாக நம்மளால் முடிஞ்சது ஆறுதலான வார்த்தை, அல்லாஹ் உங்களோட நோயை ஷிஃபாவாக்கிடுவான், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு வரணும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த ஒரு ஆறுதலான வார்த்தை என்பதாக ஹதீஸில் இப்போ கண்டிருக்கவில்லை. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்னொரு வரலாறு சொல்லுவான். இன்ஷா அல்லாஹ் சொன்னது எப்படின்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நீண்ட வருஷம் குழந்தை பாக்கியமே இல்லை. யாருக்கு? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப வருஷம் 90 வயசு வரைக்கும் குழந்தை பாக்கியமே இல்லை. பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், ஒரு குடும்பத்தில் திருமணமாகி ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஒரு 5 வருஷமோ குழந்தை இல்லை, அதுக்கடுத்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை மேலே எந்த அளவுக்கு அளவு கடந்த பாசமாக இருப்பாங்க பெற்றவங்க, மற்றவங்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு பாசமாக இருப்பாங்க குழந்தை மேலே. நீண்ட வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த பிள்ளைகள் மேலே எல்லாருமே நல்ல அளவு கடந்த பாசத்தோடு இருப்பாங்க. அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப வருஷம் குழந்தையே இல்லை. ஆனால் அல்லாஹ் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கார், ரப்பி ஹபிலி மின சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு சாலியான குழந்தை செல்வத்தை கொடு அப்படின்னு சொல்லி நீண்ட வருஷம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீண்ட வருஷம் துவா செய்கிறாங்க. துவா செஞ்ச பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு சுப செய்தியாக ஒரு ஆண் குழந்தை கொடுத்தான். ஆண் குழந்தையை கொடுக்குறான் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவங்களும் ஒரு நபி. இஸ்மாயில் என்கிற ஒரு குழந்தையை அல்லாஹ் தஆலா கொடுத்த பொழுது அந்த குழந்தையை ரொம்ப பாசத்தோடு வளர்க்குறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குழந்தைய ரொம்ப பாசத்தோடு வளர்க்குறாங்க. எந்த அளவுக்கு வளர்க்குறாங்கன்னா நல்ல ரொம்ப பிரியமா பாசமாயிட்டாங்க. அல்லாஹ் தஆலாவுடைய சோதனை மறுபடியும் அவருடைய சோதனை கொடுக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. எப்படி கனவுன்னா, கனவுல தன்னுடைய மகனை அறுக்கிறது மாதிரி கனவுங்கிறாங்க. முதல் நாள் கனவுல தன்னுடைய நீண்ட நாட்களுக்கு பிறகு பிறந்த அந்த பையனை அறுக்கிற மாதிரி கனவு வாங்குறாங்க. முதல் நாள் அதே மாதிரி கனவு, ரெண்டாவது மாதிரி அதே மாதிரி கனவு, மூன்றாவது நாள் அதே மாதிரி தன்னுடைய மகனை அறுக்கிற மாதிரி கனவு வாங்குறாங்க. கனவு கண்ட பிறகு இது அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் இருக்கும், அல்லாஹ்வுடைய வகியாத்த இருக்கும், அல்லாஹ்வோட உத்தரவாதம் இருக்கும்னு சொல்லி தன்னுடைய மகன்கிட்ட போய் கேட்குறாங்க. கால யா புனைய இன்னியாரா ஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க பந்தூர் மாதா தரா. தன்னுடைய மகன்கிட்ட போய் நடக்கக்கூடிய பருவம், நடக்கக்கூடிய வயசு, அந்த வயசு வரும்பொழுது தன்னுடைய மகன்கிட்ட கேட்க போறேன், என்னுடைய அருமை மகனே, என்னுடைய அருமை மகனே, உன்னை அறுக்கிறது மாதிரி கனவு கண்டப்பா, நீ என்ன நினைக்கிற? என்னுடைய அருமை மகனே, உன்னை அறுக்கிற மாதிரி கனவு கண்ட, நீ என்ன நினைக்கிறன்னு சொல்லி தன்னுடைய மகன்கிட்ட கேட்கும் பொழுது மகன் சொன்ன வார்த்தை, காயா அபதி ஃபல் மா தூமரு சதஜுதூனி இன்ஷா அல்லாஹ் மினசாவி. என்னுடைய அருமை தந்தை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது, என்னுடைய அருமை மகனே, உன்னை அறுக்கிற மாதிரி கனவு அண்ணப்பா. இப்போ நம்ம எல்லாம் கடைக்கு பிள்ளைகளை கூட்டு போகும்போது பாப்பா கடைக்கு போகிறோம் சாக்லேட் வாங்கிட்டு அப்படி கூப்பிடலை. எப்படி சொல்றாங்க, உன்னை அறுக்கிற மாதிரி கனவு கண்ட, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லும்பொழுது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தை சொன்ன வார்த்தை, காலையா அபத்திஃபல் மா தூமரும், என்னுடைய அருமை தந்தையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எதை ஏவி இருக்கிறானோ, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எதை ஏவி இருக்கிறானோ அதை தைரியமாக செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க. இன்ஷா அல்லாஹு மின சாபிரி, நிச்சயமா அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களோடு பெற்றுக்கொள்வீர்கள், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களோடு பெற்றுக்கொள்வீர்கள் என்பதாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர் சொன்ன செய்தியை குரானில் பார்க்க நம்பிக்கையிலே. எத்தனை வருஷம், 90 வருஷம் கழிச்சு பிறந்த ஒரு குழந்தைய அல்லாஹ்வுக்கு அறுக்க முற்பட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த குழந்தை சொன்ன வார்த்தை, நீங்கள் தைரியம் அல்லாஹ்வுக்காக என்னை அருங்க, இன்ஷா அல்லாஹும் மின சாபி, அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களோடு பெற்றுக்கொள்வீர்கள் என்பதாக அந்த பையன் சொன்னதை அல்லாஹ் தஆலா குரானில் பார்க்க நம்பிக்கையிலாக இன்ஷா அல்லாஹ் நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக ஹதீஸில் வரலாறுகளை நம்மளாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய இன்ஷா அல்லாஹ் எப்படி நம்மகிட்ட வார்த்தை எப்படி மாறி போச்சு அப்படின்னா, எந்த காரியத்தில் நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்கிறோமோ அந்த காரியம் உருப்படாது, அந்த காரியம் விளங்காது, அந்த காரியம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மனசில் பதிஞ்சு வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ ஒரு சிலர் கல்யாணத்துக்கு சொல்ல வருவாங்க. எப்படி சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு சொல்ல வரும்போது, என் பையனுக்கு வரக்கூடிய 10ஆம் தேதி கல்யாணம், என்னுடைய பையனுக்கு 10ஆம் தேதி கல்யாணம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவோம் அப்படி சொன்னால், நாம் சொல்கிற வார்த்தை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துடுதோம், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துடுதோம் அப்படின்னு நாம சொல்லுவோம். சொன்ன பிறகு அவங்க சொல்கிற வார்த்தை எப்படி இருக்கும்னா, இன்ஷா அல்லாஹ்னு சொல்லாதீங்க, கண்டிப்பாக வந்துடும், இன்ஷா அல்லாஹ்லாம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக வந்துருங்க. இன்ஷா கல்யாணத்துக்கு கூப்பிடும் பொழுது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்கிற வார்த்தை இன்ஷா அல்லாஹ் சொல்லாதீங்க, குடும்பத்தோடு கண்டிப்பாக வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் சொன்னால் கண்டிப்பாக போக மாட்டோம், இன்ஷா அல்லாஹ் சொன்னால் அந்த காரியம் நடக்காது, இன்ஷா அல்லாஹ் சொன்னால் அந்த காரியம் விளங்காது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வார்த்தையை அந்த இன்ஷா அல்லாஹ்வுக்கு நம்ம கொடுத்து வச்சிருவோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்பொழுது இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தை பரக்கத்தை நிறைந்த வார்த்தை. அந்த காரியத்தை செய்யும் பொழுது வருங்காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா நல்ல காரியத்துக்கும் நம்ம பயன்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ்ங்கிறது வருங்காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா வார்த்தைக்கும் பயன்படுத்தணும். அதே மாதிரி எந்த காரியத்திலும் இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தணும், எதில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவர்கள் நமக்கெல்லாம் பெருமக்கள் நமக்கு விளக்கம் தருவாங்க. வருங்காலத்திற்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல காரியத்தையும் பயன்படுத்திப்போம். கண்டிப்பாக ஒரு விஷயத்துக்கு வெளியூர் போகிறோம், இன்ஷா அல்லாஹ் போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தணும். அதே மாதிரி எதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, இன்ஷா அல்லாஹ் எதுக்கெல்லாம் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்றா அல்லாஹ் துவா செய்கிறோம். துவா செய்யும்பொழுது நம்ம எப்படி கேட்போம், எல்லாம் என் பாவத்தை மன்னிச்சிரு, யாரெல்லாம் எனக்கு விசாலமான ரிஸ்க் கொடு, யாரெல்லாம் எனக்கு ரஹ்மத்தை செய், பரக்கத்தை செய் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் துவா செய்வோம். அப்படி கேட்போம். அந்த நேரத்தில் நம்ம இன்ஷா அல்லாஹ் பயன்படும். யாரெல்லாம் நீ நாடுனா என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, யாரெல்லாம் நீ நாடுனா எனக்கு ரிஸ்க் கொடு, யாரெல்லாம் நீ நாடுனா ரஹ்மத் செய், நீ நாடுனா பரக்கத் செய்ன்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் சொல்லி நீ நாடுனா அப்படி சொல்லி அல்லாட்ட கேட்கக்கூடாது. அல்லாட்ட கேட்கும் பொழுது உறுதியாக கேட்கணும், அல்லாஹ் நீ தான் மன்னிக்குவேன், பாவத்தை மன்னிக்கக்கூடிய நீ தான் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, நீ தான் எனக்கு ரிஸ்க் தரணும், நீ ரிஸ்க் கொடு, நீ தான் எனக்கு ரஹ்மத் செய்யணும், ரஹ்மத் செய், நீ தான் பரக்கத் செய்யணும், நீ தான் பரக்கத் செய், நீ விசாலமான ரிஸ்க் நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கட்டளையோடு உரிமையோடு அல்லாட்ட கேட்கணும். நீ நாடுனா தா, நீ நாடாட்டி தராத அப்படிங்கிற மாதிரி அல்லாட்ட கேட்கக்கூடாது என்பதாக பெருமக்கள் நமக்கெல்லாம் சொல்லிக்காங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நோயாளிகளை சந்திக்கக்கூடிய நேரத்தில் ஆறுதலான வார்த்தையை சொல்லா பாச தொகுவும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் உங்களோட நோய் ஷிஃபா வயிறு சரியார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த செய்திகளை நமக்காக இன்ஷா அல்லாஹ்ங்கிறது ஒரு பயன் தரக்கூடிய வார்த்தை, பரக்கத்தை நிறைந்த வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக பயன்படுத்தும். இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம்னா அல்லாஹ் அந்த காரியத்தை லேசாக்குவான், பரக்கத்தான் ஆக்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பார். அல்லாஹ் தஆலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கில் புரிவானாக. நம் அனைவருக்கும் கடனில்லாத வாழ்வையும் கடனில்லாத மரணத்தையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. நம் அனைவருக்கும் ஹலாலான தேவைகளையும் நாட்டங்களையும் பரிபூர்ணமாக நிறைவேற்றி வைப்பானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.